Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல்லையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் மோட்டிவேஷனலாகவும் இருக்கும். இதற்கான விடைகளை நீங்கள் கமெண்ட் பாக்ஸ், இது கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ரொம்ப எளிமையானது தான். அதுலேயும் முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. எளிமையாக நீங்கள் விடையை கண்டுபிடிக்கணுங்கிறனால முதல் எழுத்து வந்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடியது தான் சை அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. சைங்கிற முதல் எழுத்தை வச்சு தான் இன்றைக்கி நான் விடை அமையும். மீ இன்னொரு குறிப்பு நான் சொல்கிறேன். இது ஒரு பெயர். இது ஒரு பெயர். மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். இறுதி எழுத்து, மூன்றாவது எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்துல முடியும். ரெண்டு சொல்லி நீ இருக்கு இல்லையா, அதில் முடியும். நடுவில் ஒரே ஒரு எழுத்து தான். கண்டுபிடிச்சி விடையை கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.